கருவாடு?
கருவாடு கருவாடு சூட வெங்கலம் கார பிடிச்சி கருவாடு. என்னடா கூட்டம்லாம் போயிருச்சு.
எப்பா? ஆமாப்பா.
பனி நேரம் அவங்களும் இருக்க முடியாது.
ஆமாப்பா.
கருவாடு கருவாடு சூட வெங்கலம் கார பிடிச்சி கருவாடு.
அப்பா எனக்கு ஒரு கிலோ கொடுப்பா.
உனக்கெல்லாம் கிடைக்காதியா?
ஏப்பா
நான்லாம் ஒன்றும் லேடிஸுக்கு தான் கொடுப்பேன். உனக்கு கொடுத்து எதுக்கு ஆக போகுது? கருவாடு கருவாடு கருவாடு
பூண்டு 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 பூண்டு
போடுறா.
கருவாடு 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 சூட வெங்கல கார பிடிச்சி கருவாடு.
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு. என்னது? என்ன கருவாடு? என்னடா சொன்ன?
ஏம்மா தொண்டியில இருந்து வரேன்.
எல்லாம் சரிதான். கருவாடை முதல்ல இருந்து சொல்லு.
கருவாடை நான் சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நீ சொன்ன கருவாடை திரும்ப சொல்லு.
கருவாடு சூட வெங்கல கார பிடிச்சி கருவாடு.
ஏன்னா இதெல்லாமா கருவாடு போட்டு விற்கிறாங்க?
எதா
ஏனே என்னமோ இந்த பையன் சொல்றா பண்ண வித்தியாசமா
அதானே.
எதம்மா சொன்னேனாப்பா?
பிச்சு போடு. என்னை வியாபாரம் பார்க்க விடு, என் வியாபாரத்தை கெடுக்காத.
சரி, ஏன் வியாபாரத்தை நீ பார்க்க விடு.
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
ஏன் வியாபாரத்தை நீ பார்க்க விடுமா?
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை.
வெள்ளை புண்டு வருத்த புண்டு.
ஏய், என்னையா சொல்றா?
அம்மா ஓ வியாபாரத்தை, அம்மா ஓ வியாபாரத்தை நீ பாரு.
இங்க எனக்கு கோபம் வந்துச்சு, அப்புறம் மரியாதை கெடுத்து புரிய பாத்துக்கோ.
ஏன் வியாபாரத்தை நான் பார்க்கலாம் வந்திருக்கேன்.
ஏன் நீ ஏன் வியாபாரத்தை கெடுத்தேன்னு வச்சுக்க.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ முத ஏன்ட்ட பிரச்சனை பண்ணாத.
நம்ம நாட்டில் இருக்க கூட்டம் இருக்க போற இடத்துல கருவாடை வித்து நம்ம பொழப்ப ஓட்டினோம்னு நான் வந்தேன்.
அதேதான் நானும் சொல்லு. நானும் பூண்டு வியாபாரம் பார்த்து பொழப்ப ஓட்டணும்னு வந்திருக்கேன்.
என்ன அப்படி பூண்டு வியாபாரம்னு நான் கேட்கிறேன்.
நீ என்ன பெருசா வியாபாரம் பண்ணிடுவ என்னைய விட?
ஏமா நான் கருவாட்டு வியாபாரி தொண்டியில இருந்து வந்திருக்கேன். எங்க இருந்து தான் வரல.
ஏய், நானும் புதுக்கோட்டையில இருந்து என் பூண்டு விற்கிறக்காக வந்திருக்கேன்.
யார் உங்க பூண்டு?
எங்க பூண்டு?
உங்க பூண்டு பெருசா என் கருவாடு பெருசான்னு பாப்போமா?
ஏய், ஏன் பூண்டு தாயா பெருசு?
எங்க கருவாடு தான் பெருசு.
எனக்கு தாயா பெருசு.
எங்க யாம்பு தான் பெருசு.
என்ன நீ உனக்கு பெருசு உனக்கு பெருசு சொல்லிட்டு இருக்க? உன் மண்டையை பொழந்து போய் பாத்துக்க. அப்புறம் என்னது எல்லாரும்
உனக்கு தான் பெருசு. நான் இல்லைன்னு நான் சொன்னேன். உனக்கு தான் பெருசு. நான் இல்லைன்னு நான் சொன்னேன். என் பொழப்ப நீ பார்க்க விடு.
ஏ இங்கே உனக்கு உன்னை உச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன், மரியாதையா இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு.
ஏ நீ எச்சரி, நீ எச்சரி, நீ எச்சரி பொச்சரி ஏதோ செய்யு.
ஏன் என்னையா சொல்ற?
என்ன என் பொழப்ப நீ பார்க்க விடு. எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
மிஸ்டர் கார்த்திக் ராஜா, என்ன செய்ய வரியாவா?
இந்த செய்ய வரியா?
மண்டையில போட்டு வச்சுக்க, ஜெயப்பிரியான்னு சொல்லு.
சி செய்ய பிரியா.
நீ என் பேரை சொல்லி சொல்லி எனக்கே சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருந்தா தானே வாழ்க்கை.
தேவையில்லாம பேசாதீங்க,
தேவையில்லாம நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
எனக்கு கடுப்பு வந்துச்சு.
எனக்கிட்ட கடுப்பு இது வந்துச்சுன்னு வச்சுக்க.
ஏய், என்ன மிரட்டுற?
என்ன
போட்டு வச்சுக்க. என்ன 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 கொன்றே பாத்துக்க.
ஏ
அங்க வார, அங்க இருந்து சத்தம் வருது.
யாரு
அண்ணைய சொல்லி வைங்க, கோவம் வந்துச்சுன்னா போட்டு தள்ளி முடிய பாத்துக்கோங்க.
நீ போடு, நான் ரெடியா இருக்கேன்.
ஏய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ கோவம் தான் போடுவேன், நான் சும்மாவே போடுவேன்.
இங்க பாரு, நான் தான் முத வந்தேன், நான் தான் முன்னாடி வியாபாரம் பார்ப்பேன்.
ஏம்மா நான் தான் முதல்ல வந்து நான் தான் வியாபாரம்னா எங்களோட கருவாடு தான் பெருசு.
எங்கோட்ட பூண்டு தான் பெருசு. கருவாடை எத்தனை குழம்புல போட்டு வைப்பீங்க?
ஏம்மா கருவாட்டுல வந்து கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, கருவாட்டு குழம்பு.
ஆ ஆ ஆ ஏய், முதல்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த மூணுல தான் நிப்பியா? அடுத்து சொல்ல மாட்டியா?
இருமா சொல்லிக்கிட்டானே இருக்கேன்.
என்ன நீ சொல்லிட்டு தானே இருக்க?
கருவாட்டு வறுவல், கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு, கருவாட்டு கழனி.
கருவாடு வறுவல், கருவாடு குழம்பு, கருவாடு தொக்கு. என்னது கலக்கியா? என்ன என்ன?
கலக்கில.